தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் எண்பிரண்டு தீநட்டு குரல் மஞ்சாரச் சிறியவர் புன்கேன்மை எய்தலின் எய்தாமை நன்று ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் தடுத்து வைத்தாலும் தனித்து நிற்காத கீழோரின் தீய நட்பு ஏற்படுவதை விட ஏற்படாதொழிவது எத்துணையோ நல்லதாகும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன் இதுக்கான உதாரணம் கெட்ட எண்ணம் தீய பழக்கம் உள்ளவர்களின் தீய நட்பு உடையவரை கைவிட்டு விடுவது நல்லது